வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பில் இன்றைய பதிவானது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்துவிட்டால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களை சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இறந்தவர்களுடைய பிள்ளைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தான் செய்ய வேண்டுமா அல்லது அவரவர்கள் தனித்தனியாக செய்ய வேண்டுமா? தனியாக செய்ய ஆரம்பித்தால் மீண்டும் அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்ய முடியுமா? தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது? அதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு செய்ய வேண்டுமாய் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம். பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பில் இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் நாம் அனைவருக்குமே ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்களுக்கு இறந்தவரினுடைய புருஷர்கள், அதாவது ஆண் பிள்ளைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டுமா அல்லது தனித்தனியாக செய்ய வேண்டுமா? இது வேத தர்ம சாஸ்திரத்தில் என்னவென்று சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றிய முக்கியமான, மிக மிக முக்கியமான பதிவுதான்.
அதாவது இப்போ ஒரு குடும்பத்தில் அவரது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு வருஷா வருஷம் பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த அந்த திதியிலே, ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த நட்சத்திர தினத்தன்றோ செய்யக்கூடாது. அவர்கள் இறந்த திதியில் மட்டும்தான் செய்ய வேண்டும். அது சுக்லபட்சமா கிருஷ்ணபட்சமா? சுக்லபட்சம் என்றால் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் என்றால் தேய்பிறை. அப்படியே அதாவது அவர்கள் இறந்த முதல் வருஷம், அதாவது தல தவசம், தல திதி, சிரார்த்தம் என்று சொல்வார்கள். அந்த முதல் வருஷம் மட்டும் அனைத்து பிள்ளைகளும் ஒன்றாக சேர்ந்து தான் செய்ய வேண்டும். இதில் யார் வந்து தவசம் பண்ணணும்? மூத்த பிள்ளையாக இருக்கக்கூடியவர் தான் தாயாருக்கும் சரி தகப்பனாருக்கும் சரி தகனம் செய்யணும், காரியம் பண்ணணும் அப்படின்னு ஏற்கனவே வேத தர்ம சாஸ்திரத்தில் உள்ள பதிவை வந்து போட்டிருக்கோம். அப்படி அவர் தான் செய்யணும். மூத்தவருக்கு இளையவராக இருக்கக்கூடியவர்கள் அவர் பின்னால் இருந்துட்டு அந்த சரார்த்தத்தில் கலந்துக்கணும். அவர் ஒண்டி தான் செய்வார், நீங்கள் கலந்துக்கணும். ஆனால் எல்லாரும் தர்ப்பணம் மட்டும் பண்ணணும். சரி, நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு அசௌகரியத்தினால நாங்கள் வந்து தனியாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா தனியாகவும் செய்யலாம். இந்த முதல் வருஷத்துக்கு அப்புறம் தனியாக வந்து தாராளமாக பண்ணலாம், பண்ணுறதில் தப்பு இல்லை. ஆனால் திருப்பியும் ஒன்றா சேர்ந்து செய்ய முடியுமா? கூடாது. எப்பொழுது தாங்கள் அந்த பித்ருகர்மாக்களை தனியாக செய்ய ஆரம்பித்து விட்டீர்களோ உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தனியாகத்தான் செய்ய வேண்டும். மீண்டும் அவருடன் சேர முடியாது, சேரக்கூடாது. சேர்ந்தால் பித்ருதோஷமானதும் அவருடைய சாபமும் வந்து சேரும். தனியாக தான் பண்ணணும். சரி, வெளியூருக்கு போக வேண்டிய அவசியமாக இருக்குது. அந்த கர்த்தாவானவர் கர்மா பண்ணவர், அவர் வெளியூர் போயிட்டார், தவசம் வந்துருத்து, என்ன பண்ணுறது இவருடன் சேர்ந்து செய்தவர்கள் இரண்யமாக செய்யலாம். அதாவது ஹோமம் பண்ணியோ பிண்டம் போட்டோ அந்த மாதிரிலாம் செய்யாமல் வெறும் ஹிரண்யமாக செஞ்சு எள்ளும் தண்ணியும் விடலாம். அது தப்பு இல்லை. அப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்துக்கலாம். இந்த வேத தர்ம சாஸ்திரத்தை பார்த்தேன்னா ஒன்றொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் ரொம்பவும் கடினமானது தான். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்களுக்கு இந்த வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.